திருப்பாடல்கள் ஒன்று திருவிழா பாடல் நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள் யாகோபின் கடவுளை புகழ்ந்து ஏத்துங்கள் இன்னிசை எழுப்புங்கள் மத்தளம் கொட்டுங்கள் சுரமண்டலமும் இசைந்து பாடுங்கள் அமாவாசையில் பௌர்ணமியில் நமது திருவிழா நாளில் எக்காலம் ஊதுங்கள் இது இஸ்ரேல் மக்களுக்குரிய விதிமுறை யாக்கோபின் கடவுள் தந்த நீதி நெறி அவர் எகிப்துக்கு எதிராக சென்றபொழுது யோசேபுக்கு அளித்த சான்று இதுவே அப்பொழுது நான் அறியாத மொழியைக் கேட்டேன் தோழி நின்று உன் சுமையை அகற்றினேன் உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள் நான் உங்களை விடுவித்தேன் இடி மறைவிடத்தினின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன் மேரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன் இஸ்ரேலரே நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும் உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது உங்களை எகித்து நாட்டின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே உங்கள் வாயை விரிவாக திறங்கள் நான் அதை நிரப்புவேன் ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை இஸ்ரேலர் எனக்கு பணியவில்லை எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின் படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடம் அவர்களை விட்டுவிட்டேன் என் மக்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால் இஸ்ரேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும் நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன் என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும் ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூணி குறுகுவர் அவர்களது தண்டனை காலம் என்றென்றுமாயிருக்கும் ஆனால் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன் உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன்